Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பயங்கர மழை. மார்னிங்லேருந்து வெளியே போகவும் முடியலை, ஒரு வேலை செய்யவும் முடியலை. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா டியூஸ்டே ஆஃப்டர்நூன் எடுத்த வீடியோ. காலையிலே பயங்கர மழை, அதனால வாசலில் கோலம் ஒன்றுமே போடலை இன்றைக்கி. இன்றைக்கி அபிக்கும் லீவு தான். எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை. மழை பெய்தாலே சூடாக ஏதாவது சாப்பிட்டா கொள்ளலாம் போல் தோணும். இன்றைக்கும் அப்படி தான் தோணுச்சு எனக்கு. அபியும் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தா. வீட்டில் ஸ்நாக்ஸ் பண்ண ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பார்த்தா ஒன்றுமே இல்லை, வெறும் பருப்பு மட்டும்தான் இருந்துச்சு. சரி அப்போ பருப்பை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பில் வந்து இன்றைக்கி vadai தான் பண்ணியிருந்தேன். paruppu vada பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த பருப்பை வந்து ஃபஸ்ட்டு மூணு ஹவர் வந்து ஊற வைக்கணும். அதுக்கு ஒரு கப்பு போல் பருப்பு எடுத்து அதை வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சாச்சு. இது ஊறுறதுக்கு ஒரு மூணு மணி நேரம் ஆகும். அதுக்கிடையில் இன்னும் டியூஸ்டே வேறு, அப்போ ஈவினிங் பூஜை பண்ண வேண்டியது இருந்து அதனால இட இடைய அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிலவாசல்ல இருந்து மஞ்சள் குங்குமம் எதுவுமே ரிமூவ் பண்ணலை. லாஸ்ட் வீக் வச்சுருந்த மஞ்சள் குங்குமம் அப்படியே இருந்துச்சு, அதை நான் அப்படியே விட்டுட்டேன். கோலத்தை மட்டும் லைட்டாக அழிச்சிட்டு புதுசாக வந்து கோலம் மட்டும் போட்டு விட்டுட்டேன். ஈவினிங் அது கொஞ்சம் மழை நிற்கும், அப்போ அது வீட்டு வாசலில் கோலம் போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஈவினிங்கும் மழை வந்து நிற்கவே இல்லை. அம்மா வீட்டில் இருக்கும்போது இப்படி மழை பெய்தா அம்மா ஏதாவது சூடாக சுட்டு சாப்பிட தருவாங்க. ஆனால் இப்போ நம்ம தான் ஏதாவது செய்து நம்மளே சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இந்த மழை டைம் யாராவது ஸ்நாக்ஸ் எல்லாம் செய்து தந்து சாப்பிடிய மாதிரி நம்ம செய்யும்போது இருக்காது. எனக்கு இந்த மழையை பார்க்கும்போது சின்ன வயசில் நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் சேர்ந்து வயல் குளம் எல்லா இடமும் போய் இந்த வரப்போகிறமா எல்லாம் இருக்க எல்லாம் சின்ன குட்டி மீன் நண்டு இதெல்லாம் பிடிச்சிட்டு போய் சுட்டு சாப்பிட்டது தான் ஞாபகத்துக்கு வரும். உங்கள் யாருக்காவது இது போல் அனுபவம் இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படி அனுபவம் இருந்தால் யாரெல்லாம் அந்த லைஃப் மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நிலவாசல்லையும் கோலம் எல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கையோட சாமி படத்துக்கு எல்லாத்துக்கும் பூ வச்சிடலாம் அப்படின்ட்டு நிலவாசல் அப்புறம் பூஜை ரூமில் இருக்க சாமி படம் எல்லாத்துக்கும் வந்து பூ வச்சு விட்டுட்டேன். பூ பார்த்திங்கன்னா நேற்றுக்கே கடையிலேருந்து வாங்கி வச்சுருந்தேன், அதனால இன்றைக்கி அதை வந்து யூஸ் பண்ணிட்டேன். சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சு முடிச்சுட்டு அப்படியே உருளிக்கும் பூ வச்சு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உருளிக்கும் பூ வச்சு டெக்கரேட் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு இந்த உருளியில் பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் உருளியில் பூ போட்டு டெக்கரேட் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து உருளியில் பூ வந்து டெய்லியும் எல்லாம் மாற்றி வைக்க மாட்டேன். அதில் இருக்க பூ வந்து வாடாமல் இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளத்துக்கு வச்சுருப்பேன். ரொம்ப வாடி போயிருந்தால் அடுத்த நாள் எடுத்து மாற்றிடுவேன். டெய்லியும் எனக்கு புதுசாக பூவெல்லாம் போடுறதுக்கு வந்து பூ வந்து ரொம்ப கிடைக்காது, அதனால தான். ஆனால் டெய்லியும் பூவெல்லாம் மாற்றுறது வந்து ரொம்ப நல்லது. இந்த பிள்ளையார் அப்பாச்செல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஹாலில் தான் வச்சுருக்கேன்.
இந்த துர்க்கை அம்மன் சிலையும் ஹாலில் தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சோ பீஸ் தான். பூஜை ரூமில் பார்த்தீங்கன்னா வேறு சாமி போட்டோ சிலைங்க எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் ஒரு நாள் பூஜை ரூம் டூர் போடும்போது காமிக்கிறேன். அப்படியே இந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கிறதுக்குள்ளாடி நமக்கு வந்து த்ரீ ஹவர் ஆயிடுச்சு. அதனால ஊற வச்சுருந்த பருப்பை எடுத்து வடை சுட உள்ள வேலையை வந்து ஆரம்பித்தாச்சு. ஊற வச்சுருந்த பருப்பை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துக்கிடணும், தண்ணி இருக்கக்கூடாது ரொம்ப. நான் அதிலேருந்து கொஞ்சமாக பருப்பை எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். பருப்பை அரைச்சதுக்கு பிறகு அதுக்கு கூட சேர்த்துக்கிட்டோன்னா இந்த முழு பருப்பு வந்து அங்கங்கே கடிப்படும், அப்போ நல்லா இருக்கும் சாப்பிட. வடிகட்டி எடுத்த பருப்பை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிடணும். இந்த பருப்பை கூட கொஞ்சமாக இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்த்து மிக்சியில் வந்து கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிடணும். ரொம்ப நல்லாவும் அரைச்சி எடுக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்தால் தான் வடைக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பேஸ்ட்டை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். இந்த பேஸ்ட்டு கூட நம்ம கொஞ்சமாக தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லை பருப்பு, அதையும் கூட ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயை வந்து ஊற்றிக்கிட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கிடணும். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா வடையை வந்து தட்டி எண்ணெயில் போடணும். ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு அடுத்த பக்கம் வேக வச்சு எடுக்கணும். இப்படி எடுத்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு மொறு மொறு வடை வந்து ரெடி ஆயிரும். நாங்கள் பார்த்திங்கன்னா வடையெல்லாம் சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்படியே பூஜை பண்ணுறதுக்குள்ளே டைமும் ஆகிடுச்சு. அப்படியே பூஜையும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா பூஜை வந்து அபி தான் பண்ணியிருந்தா. பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அப்படியே சாம்பிராணி மட்டும் நான் வந்து வீட்டுக்கு மொத்தமாக காமிச்சு விட்டுட்டேன். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பூஜை எப்படி பண்ணியிருந்தோன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணி அப்படியே சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thanks for வாட்சிங்.